ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிளிக்கொன்றைன்னு ஒரு செடி. பட்டாம்பூச்சிகளுக்கு ரொம்ப விருப்பமான செடியாக. பாருங்கள், அழகாக இருக்குது. இது ரோடு பேஸ் ஒட்டி இருக்கிறனால சவுண்டு வந்தே தான் இருக்கும். இது பாருங்கள், கப்பூர்வள்ளி தழை. இது மல்லிகை செடி. இதோ முருங்கை. இது வந்து செம்பருத்தி பூச்செடி, மருதாணி. இது பாருங்க, ஒரு செடி அழகாக இருக்குது. இது பாருங்க, சப்போட்டா பழச்செடி. இத்தனோண்டு செடியிலேயே எல்லாம் காய் ஃபுல்லாக வச்சிருக்கு. கிளைக்கு ஒவ்வொரு காய் இருக்குது. நர்சரி நல்லா பெரிய நர்சரி. மண்சட்டி, உங்களுக்கு என்ன தேவையான பொருளை எல்லாமே இங்கேயே கிடைக்கும். நீங்கள் பூ மட்டும் வாங்க, செடி மட்டும் வாங்க வேண்டியதில்லை, அதுக்கு தேவையான உரம் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். மெயின் ரோடு ஒட்டியே இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. பிங்க்கு, எல்லோ, ரோஸ், ரெட்டு. இங்கே பாருங்கள், எல்லா வகையான கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு தொட்டி வேணுன்னா தொட்டி இங்கேயே கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒத்த செம்பருத்தி பூச்செடி இருக்குது. இது வந்து திராட்சை செடின்னு நினைக்கிறேன்.
பாருங்க, ரோடு பேஸ் ஒட்டியே இருக்குது. நீங்கள் வந்து தேடவே வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு வந்ததையுமே பார்த்ததையும் உங்களுக்கு தெரியும். நர்சரியோட பேர் இதாங்க, PKS nursery garden வச்சுருக்காங்க.